இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம பார்த்திங்கன்னா கடவுள் யார் அப்படின்றத முன்பைய பதிவுகளில் நம்ம பார்த்துருந்தோம், சரிங்களா? அதே போல் பிசாசு, சாத்தான் கடவுளுக்கு எதிரானவன், நம்ம பாஷையில் சொல்லணும்னா பேய் அப்படின்றது யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டால் தான் பூமி ஏன் படைக்கப்பட்டது, கடவுள் ஏன் மனிதர்களை படைத்தார் அப்படின்றக்கான கேள்விக்கு தெளிவான பதில் நமக்கு கிடைக்கும், சரிங்களா? நம்ம பார்த்திங்கன்னா இப்போ பிசாசுன்றது யாருன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் பைபிளில் ஏசாயா 14வது அதிகாரம் 12வது வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போங்களா? அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே. சரிங்களா? அதே போல் லூக்கா 10வது அதிகாரம் 18வது வசனம், சாத்தான் மின்னலை போல வானத்திலிருந்து விழுகிறதை கண்டேன் அப்படின்ற ஒரு வசனம் இருக்கும், சரிங்களா? ஏன் வானத்திலிருந்து விழுந்தான் சாத்தான், எங்கே இருந்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் ஏசாயா 14:12 அதை படித்து பார்த்தீங்கன்னா பேர் இருக்கும். இந்த அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே அப்படின்னா லூசிஃபர்னு அர்த்தம். லூசிஃபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவனுடைய ஒரு தூதன். பைபிளில் தெளிவாக நமக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. 3 தூதர்களை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு, சரிங்களா? டேனியல், மைக்கேல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லூசிஃபர், ஓகேங்களா? இந்த லூசிஃபர் ஏன் வானத்திலிருந்து விழுந்தான், பரலோகத்திலிருந்து விழுந்தான் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. கடவுளுக்கு நிகராக நான் மாறணும், கடவுளாக மாறணும் அப்படின்னு யோசிச்சதுனால அவன் பாவியாகி சாத்தானாக மாறப்பட்டு இயேசு பிதா அவரோட கோபத்தால் பரலோகத்திலிருந்து தள்ளப்படுறான், வானத்திலிருந்து விழுறான். பரலோகத்திற்கு அடுத்து வானம், வானத்திலிருந்து விழுறான். அவன் எங்கே விழுந்தான்னு குறிப்பிடப்படலை, சரிங்களா? இன்னும் தெளிவாக நாளைக்கு நம்ம வீடியோவில் பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.